இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஒன்றும் புரியவில்லை. வாங்க கதைக்குள்ள போவோம். ராஜாவுக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. அவர் எங்கள் பெரியப்பா பிள்ளை. ராஜாவின் கல்யாணம் நிச்சயமானதில் குழந்தைகளான எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். கல்யாணத்திற்கு அப்பா வருவார், ஸ்வீட்டுகள் வாங்கி வருவார் என்பதுதான் காரணம். சுமி சுமி என்று என்னை கொஞ்சுவார். எங்கள் அப்பா கல்கத்தாவில் இருக்கிறார். ஒரு வருஷமாகவே அவர் அங்கே தனியாக ஹோட்டலில் இருக்கிறார். இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ கல்கத்தாவில் இருந்துவிட்டு பிறகு சென்னைக்கே மாற்றிக்கொண்டு வந்து விடுவாராம். அதனால்தான் எங்களை எல்லாம் படிப்பு கெட்டு போகாமல் சென்னையிலேயே படிக்கட்டும் என்று பெரியப்பா வீட்டில் விட்டுவிட்டு போயிருக்கிறார். கல்யாணம் நிச்சயமானதுமே அவருக்கு கடிதம் எழுதிவிட்டாள். அவரிடமிருந்து உடனே பதில் வந்து விட்டது. அம்மா சாதாரணமாக அப்பாவிடமிருந்து வரும் கடிதங்களை யாருக்கும் காட்ட மாட்டாள். தானே படித்து பார்த்துவிட்டு பெட்டியில் எடுத்து வைத்து கொண்டு விடுவாள். விஷயத்தை மாத்திரம் சொல்லுவாள். எனக்கு அது திருப்தியாக இருக்காது. கடிதம் 4 பக்கம் இருக்கும். அம்மாவோ 4 வாக்கியத்திலேயே விஷயங்களை சொல்லிவிடுவாள். கடிதத்தில் உள்ள விஷயம் பூராவையும் சொல்லவில்லை என்று எனக்கு தோன்றும். அப்பா சில சமயங்களில் எனக்கும் கடிதம் எழுதுவார். அதை மட்டும் அம்மா என்னிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு படிப்பாள். நீ மாத்திரம் உனக்கு வர லெட்டரை காட்ட மாட்டேங்கிற, நானும் இந்த லெட்டரை உனக்கு காட்ட மாட்டேன் என்று சொன்னால் எல்லோரும் சிரிப்பார்கள். நான் நிஜமாகவே கோபத்தோடு தான் சொல்வேன். ஆனால் எல்லோரும் சிரிப்பார்கள். இந்த தடவை அதிசயமா அம்மா அப்பாவின் கடிதத்திலிருந்து படித்து காட்டினாள். அப்பா எழுதியிருந்தார், ராஜாவுக்கு கல்யாணம் நிச்சயமானது பற்றி ரொம்ப சந்தோஷம். நான் கண்டிப்பாக வருகிறேன். இன்றைக்கே லீவுக்கு எழுதி போட்டு விட்டேன். பெரியப்பா பெண்களான கமலா, பாரதி 2 பேரிடமிருந்தும் கடிதம் வந்துவிட்டன. தத்தம் கணவன்மாருடன் வருவதாக எழுதியிருந்தார்கள். கல்யாணத்திற்கு 4 நாட்கள் இருக்கும்போது இன்னொரு கடிதம் அப்பாவிடமிருந்து வந்தது. அம்மா அதை ஆவலோடு படிக்கும்போது நாங்கள் எல்லோரும் அவளை சுற்றி கொண்டோம். கடிதத்தை 4 வரிகள் படித்ததுமே அம்மா முகம் மாறிவிட்டது. உதட்டை பிதுக்கினாள். அவர் வரவில்லையாம், அக்கா லீவு கிடைக்கலையாம் என்றாள். என்னடி இது அநியாயம், இப்படி ஒரு ஆஃபீஸ் உண்டா என்ன என்றாள் பெரியம்மா. அவன் அனாவசியமா 2 தடவை லீவ் எடுத்துட்டு வந்ததே தப்பு, இப்போ அவசியத்துக்கு லீவ் இல்லாமல் போய்விட்டது என்றார் பெரியப்பா. முடிஞ்சா அடுத்த மாசம் வரேன்னு எழுதியிருக்கிறார் அம்மா, இப்போ இல்லாம அப்புறம் எப்போ வந்து என்ன என்று கூறிவிட்டு பெரியப்பா தன் வேலையை கவனிக்கப் போய்விட்டார். அம்மாவின் முகம் வாடி போய்விட்டது. நான் வேற என்னம்மா எழுதியிருக்கார் அப்பா என்று கேட்டேன். வேற ஒன்றும் இல்லடி என்று வழக்கம் போல கூறிவிட்டாள்.
எனக்கு என்னமோ அந்த லெட்டரில் வேற ஏதோ சமாச்சாரம் இருக்கிற மாதிரி தோன்றியது. இல்லாவிட்டால் அம்மா ஏன் அவ்வளவு முகம் ஆடி போக வேண்டும்? அன்று ராத்திரி அம்மாவும் மற்றவர்களும் கல்யாணத்திற்கு அழைப்பதற்காக போயிருந்தார்கள். நான் கூடத்து அறையில் எதையோ எடுக்கப் போனவள் அம்மாவின் புடவை கீழே கிடப்பதையும் அதன் கீழிருந்த ஒரு லெட்டர் தலை நீட்டி கொண்டிருப்பதையும் பார்த்தேன். அதை எடுத்து பார்த்தேன். அப்பாவின் கடிதம். அழைக்கப் போகிற அவசரத்தில் புடவை மாற்றிக்கொண்டவள் இடுப்பில் செருகிக் கொண்ட கடிதத்தை மறந்து விட்டிருக்கிறாள். வீட்டில் யாரும் இல்லை. பாலுவும் விச்சுவும் மாத்திரம் வாசலில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஆவலிலும் பயத்திலும் படபடவென்று வந்தது. ஆனாலும் சமாளித்து கொண்டு கடிதத்தை ஒரே மூச்சில் படித்து முடித்து விட்டேன். அப்பா எழுதியிருந்தார். அன்புள்ள கமலி, என்னை மன்னித்துக்கொள். நான் கல்யாணத்திற்கு வருவதில்லை என்று தீர்மானித்து விட்டேன். லீவு கிடைக்காது என்பதில்லை, லீவு தாராளமாக கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் யோசித்துப்பார். கமலா பாரதி இரண்டு பேரும் அவரவர்கள் புருஷன்மார்களோடு வருவதாக எழுதியிருக்கிறாய். அண்ணா வீட்டில் இருப்பதோ 3 பெட்ரூம். அண்ணா எப்போதும் எந்த சந்தர்ப்பத்திலும் தன் பெட்ரூமை விட்டு கொடுக்க மாட்டார். பாக்கி இரண்டும் கமலாவும் பாரதியும் எடுத்துக்கொண்டு விடுவார்கள். நான் 6 மாத பிரிவுக்கு பிறகு அங்கு வந்து இருக்கும் 10 நாளில் நமக்கு ஒரு ரூம் இல்லாவிட்டால் நாம் எங்கே படுப்பது? இங்கே கண்மறைவாக இருக்கும்போது எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு இருந்து விடலாம். நேரில் ஒருவரையொருவர் சந்தித்து கொண்ட பிறகு, அதுவும் கல்யாண சமீபத்தில் நீ புதுப்புடவையும் அலங்காரமுமாக வளைய வருவதை நாளெல்லாம் பார்த்து கொண்டிருந்து விட்டு இரவில் நெருங்க முடியாமல் இருப்பதைப் போல அவஸ்தை உண்டா? என்னால் தாங்க முடியாது. கல்யாண கலாட்டாவெல்லாம் முடியட்டும். கமலா பாரதி ஊருக்கு போகட்டும். பிறகு வருகிறேன். அதுவரை பொறுத்துக்கொள். உன் ஏமாற்றம் என் ஏமாற்றமும் தான். உன் நினைவாகவே இருக்கும் பிரபு. என்ன இது? இவ்வளவு பெரிய வீட்டில் படுப்பதற்கு இடமில்லை என்பதற்காகவா அப்பா வரவில்லை? ரூம் இல்லாவிட்டால் என்ன? எவ்வளவு பெரிய கூடம் இருக்கிறது, வெராண்டா இருக்கிறது. அப்பா இப்படி எழுதியிருப்பதை சொல்லாமல் லீவு கிடைக்கவில்லை என்று எழுதியிருப்பதாக ஏன் சொன்னால் அம்மா? எனக்கு ஒன்றும் புரியவில்லை.